இலங்கை வாழ் வணக்கம். இதுவரை காலமும் ஒரு பிரச்சனை என்று நீங்கள் சமூகம் எதிர்நோக்கும் போது எப்படி எங்கே போயிட்டு கம்ப்ளைண்ட் முறைப்பாடு செய்கிறேன்னு சரி தெரியாமல் நீங்கள் முழிச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு ஏற்கனவே இதுக்குரிய வழிமுறைகளை வந்து ilankai police திணைக்களத்தால், அதாவது வந்து ஆன்லைன் கம்ப்ளைண்ட் சிஸ்டத்தை வந்து ஏற்கனவே போலீஸ் நிலையத்துறை, அதாவது இலங்கை police.lk என்ற வலைதளத்தின் ஊடாக மேற்கொள்வதற்குரிய சகல நடவடிக்கைகள் இருந்து கூட நிறைய பேர் அதை பயன்படுத்தாத சந்தர்ப்பத்தில் இப்போ வந்து ilankai police திணைக்களத்தின் வலைதளத்தை வந்து ஒரு உங்களுக்கு இலகுவான முறையில் உங்களுக்கு வடிவமைச்சு தந்திருக்காங்க. அதாவது சாதாரண மக்கள் கூட உள்ளுக்குள்ளே போயிட்டு அதற்குரிய தளங்களை தேடி அதில் வந்து தமிழ் மொழி மூலம் நீங்கள் ஆன்லைனில் போலீஸ் திணைக்களத்துக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குற வகையில் உங்களுக்கு எல்லாத்தையும் அமைச்சு தந்திருக்காங்க. இனிமேல் இலங்கையில் நீங்கள் வந்து ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் கொழும்புக்கு தேடி போகணுன்ற அவசியம் இல்லை. இப்போது வந்து சட்ட பாதுகாப்பு உங்களுக்கு அதிகரித்து கொண்டு வருது. அந்த வகையில் நீங்கள் வந்து குற்றத்துக்கு உள்ளாயிருந்தால், அதாவது யாராவது உங்களுக்கு குற்றம் செய்திருப்பாங்களா இருந்தால் அதுக்குரிய காணொலிகள், அதுக்குரிய படங்கள், அதுக்குரிய ஒளிப்பதிவுகள் உங்கள்கிட்ட இருக்குமாக இருந்தால் police.lk என்ற அந்த வலைதளத்துக்கு நீங்கள் போய் அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஜிபி கம்ப்ளைண்ட் ஒன்று இருக்குது. நேரடி தொடர்பு, அதாவது இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸோட வந்து நேரடி தொடர்பு நீங்கள் பண்ணலாம் இந்த ஆன்லைன் கம்ப்ளைண்ட் ஊடாக. ஸோ அதில் வந்து உங்களுடைய பெயர் விவரங்கள், உங்களுடைய அட்ரஸுகள், இந்த கேஸை நாங்கள் எடுத்து நடத்தும் போது உங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கங்கள், முகவரிகள் எல்லாத்தையும் நீங்கள் சரியான முறையில் கொடுக்கணும். அதுக்கு பிறகு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விவரங்கள், குற்றம் இழைக்கப்பட்ட உங்களுக்கு என்ன குற்றம் இழைக்கப்பட்ட விவரத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கீழே பாருங்க உங்களுக்கு ஆதாரங்களை உள்ளிட சொல்லியிருக்காங்க. அது வீடியோ காணொலியாக இருக்கட்டும், புகைப்படமாக இருக்கட்டும், ஒளிப்பதிவாக இருக்கட்டும், என்னவாக இருந்தாலும் அதை நீங்கள் அதில் பதிவேற்றம் செய்த பிறகு அதை நீங்கள் சப்மிட் பண்ணீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறமாக அது தொடர்பான நடவடிக்கைகள் உங்களுக்கு எடுக்கப்படும்னு சொல்லி ஒரு நம்பகத்தன்மமான ஒரு ஃபீட்பேக் நியூஸ் எல்லாம் உங்களுக்கு தருவாங்க. ஸோ இந்த வலைதளம் இப்போது ஏற்கனவே இருந்தது, ஆனால் மக்களால் அதை சரியான முறையில் கண்டறிந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. நிறைய பேர் உதவிய நாட தேவை ஏற்பட்டது. ஆனால் இப்போ வந்து போலீஸ் திணைக்களத்தில் வெப்தளத்தை வந்து வெப்சைட்டை வந்து சரியான முறையில் வடிவமைச்சு இலகுவாக பாமர மக்கள் அடையாளப்படுத்தக்கூடிய, அடையாளம் காணக்கூடிய வகையில் எல்லாத்தையும் உங்களுக்கு செய்து தந்திருக்காங்க. ஸோ எனவே இனிமேல் உங்களோட ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமாக இருந்தால் நீங்கள் கொழும்பு வரைக்கும் போகணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு வடக்கு வாழ், கிழக்கு வாழ் அல்லது மலையக வாழ் மக்களாக இருந்தாலும், தமிழ் மக்களாக இருந்தால் கூட நீங்கள் சிங்களத்தில் நாங்கள் பந்தி பந்தி எழுத வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ் மொழி மூலம் இருக்குது, அது ஏற்கனவே இருந்தது. ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு அழகான முறையில் உங்களுக்கு புரியும் வகையில் எல்லாத்தையும் மெருகூட்டி தந்திருக்காங்க. ஸோ இனிமேல் ஏதாவது குற்றங்கள் நடந்திருப்பின், கண் முன்னே அல்லது உங்களுக்கோ நடந்திருப்பின், சரியான ஆதாரங்கள் உங்களை கையில் இருக்குமென்னு சொன்னால் தயவு செய்து இந்த ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டை யூஸ் பண்ணி பயன்படுத்தி நீங்களும் பயனடைந்து கொள்ளுங்கள்.